வணக்கங்க. என்னடா பாவக்காய் இப்படி பழுத்துருச்சேன்னு நான் நினைக்க வேண்டாங்க. இதெல்லாம் வேஸ்ட் கிடையாதுங்க. இது நம்ம அடுத்த செடி வைக்கிறதுக்காக நம்மளுக்கு செடி வந்து விதைகளை கொடுத்துருச்சுன்னு அர்த்தங்க. இந்த விதைகள் பாருங்க, ஒன்னொன்னு பாருங்க எப்படி பவளமாட்ட கண்ணை பறிக்குது பாருங்க. இதுல ஒரு இருபது விதைகள் இருக்குதுங்க. இந்த இருபது விதைகள்ல எப்படியே நம்ம காய வச்சு முளைக்க போடும்போது ஒரு பத்து விதை கண்டிப்பா முளைச்சிருங்க. ஏன்னா இது நாட்டு பாவக்காங்க. இது ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது நம்ம மகிழ்வனம் தோட்டத்துல இருக்குங்க. அங்கதாங்க நாங்க பார்க்காம விட்டுட்டோம். அதுல இருந்து இப்போ எடுத்துட்டு வந்துட்டோங்க. அதனால ஒன்றும் பரவாயில்லைங்க. நம்ம அடுத்த சீட்ஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க எவ்வளவு காய் இருக்குங்க. நல்லா காய் வந்து நல்லா இருக்கும். எங்க வீட்டுல வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே காய்கள் இருந்துட்டே தாங்க இருக்கும். இப்ப காய் இருக்கும்போது அந்த சீட்ஸை வந்து நாங்க வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு முளைக்க போட்டுருவோங்க. அந்த செடி வந்து காய் கொடுக்க இது முடியும் போது அது காய் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த ஒரு பத்து சென்ட்ல வந்து நாங்க எல்லா வெஜிடபிள்ஸுமே போட்டிருக்காங்க. நம்ம வீட்டு தேவைக்கு தேவையான எல்லாமே நாங்க போட்டிருக்கோங்க. நாங்க இதுல இருந்தே ஹார்வெஸ்ட் பண்ணிக்குவோங்க. organic முறையில நாங்க எடுத்துக்குவோம். இந்த மாதிரி உங்களுக்கு இடம் இருந்தா நீங்களுங்க பிளான் பண்ணி பண்ணுங்க. அப்படியே மறக்காம subscribe பண்ணுங்க.